International Olympic Day. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜூன் இருபத்தி மூணு இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் டேவா உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி இந்த நாளில் தான் உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, ஒலிம்பிக் கேம்ஸ் வந்து ரொம்ப வருஷமா நடக்குது, அதுக்கான கிளியரான ஹிஸ்டரி தெரியல அப்படின்னு சொல்றாங்க. முதல் முதலா பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் கிரீஸ்ல நடந்ததா சொல்லப்படுகிறது. Modern day Olympic Pierre de Coubertin, இவர் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் சிக்ஸ்டி த்ரீல பாரிஸ்ல பிறந்து நைன்டீன் தேர்ட்டி செவன்ல சுவிட்சர்லாந்துல அது வரைக்கும் இருந்திருக்காரு. இவர் தான் ஃபவுண்டர் ஆஃப் ஒலிம்பிக் கமிட்டி அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய போட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். எல்லா வருஷமும் இதே ஜூன் இருபத்தி மூணாம் தேதி வந்து ஒலிம்பிக் டே கொண்டாடுறாங்க. எவ்ரி ஃபோர் இயர்ஸ் வந்து ஒலிம்பிக் வந்து நம்ம கொண்டாடுறோம். ஸோ அடுத்த ஒலிம்பிக் வந்து இதே June twenty third two thousand twenty எயிட்டில் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நாள் வந்து இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் டேவாக அனுசரிக்கிறாங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தினமும் ஃபேக்ட்ஸ் ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.